Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு அருமையான முட்டை கிரேவி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் நாலு முட்டை எடுத்து நல்லா வேக வச்சு தோல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போ மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னலாம் பார்த்துடலாம். ஒரு மூணு துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த சைஸில் மூணு துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ரெண்டு நல்ல பழமான தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி. இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். முட்டை கிரேவி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து உங்களுக்கு இது தகுந்த மாதிரி கூடவோ குறைச்சவோ சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துடலாம். நம்ம இஞ்சி பூண்டு எல்லாமே வந்து வெங்காயம் எல்லாமே பச்சையாக சேர்த்துருக்கிறதுனால ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா இதை வதக்கி விடணுங்க. இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ இதுலேயே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இப்போ மசாலாவெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அரை கப் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ முட்டை கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இது கொதிக்கட்டும். இப்போ இதை அப்படியே கொதிச்சுட்டு இருக்கட்டும். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அதை லேசாக கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம முட்டையை சேர்த்துடலாம். மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க முட்டையை.
இப்போ முட்டையெல்லாம் சேர்த்தாச்சு. சிம்மில் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். இருந்தது பிறகு நமக்கு முட்டை கிரேவி ரெடி ஆகிடும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சு. இது மேலே கொஞ்சமாக நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு சுவையான முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. இது சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கூடவும் சாப்பிட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி ஈஸியாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த முட்டை கிரேவி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.